أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ربنا أتمم لنا نورنا واغفر لنا إنك على كل شيء قدير. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் அடியார்களே, துஆ நம்பர் 18. இந்த துஆவை பற்றி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அதிகமாக பயணித்த உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய மகனார் இப்னு உமர் அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அவர்கள் அதிகமாக துஆ கேட்பதை நான் பார்த்திருக்கிறேன். எப்போதுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக துஆ கேட்பவர்களாக இருந்தார்கள். அந்த துஆவில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அளவுக்கு அதிகமாக பணிவை மேற்கொள்வார்கள். எப்போதுமே துஆ செய்வார்கள். அந்த ஒவ்வொரு துஆவிலும் தன்னுடைய பணிவை, இயலாமையை அல்லாஹ்விடத்தில் வெளிப்படுத்துவார்கள். இப்படி நான் பார்ப்பேன். ஆனால் காலையிலும் மாலையிலும் இந்த துஆவை கேட்காமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்ததே இல்லை. இந்த துஆவை கேட்காமல் அவர்களுடைய நாள் பொழுதில் 2 பொழுதுகள் கழிந்ததாக நான் பார்த்ததே இல்லை என்று சொல்லிவிட்டு, அந்த துஆ இந்த துஆ தான் என்று இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் தான் இந்த துஆ. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலை மற்றும் மாலையில் இந்த துஆவை தவறாமல் அல்லாஹ்விடத்திலே கேட்டு வந்திருக்கிறார்கள். அப்படி என்ன சொல்கின்றது இந்த துஆ? துஆவை முதலில் பாருங்கள். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ
اللهم إني أسألك العفو
வல் ஆஃபியத ஃபீ தீனி வ துன்யாய
والعافية في ديني ودنياي
வ அஹ்லி வ மாலி.
وأهلي ومالي.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியத.
اللهم إني أسألك العافية والعافية.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியத
اللهم إني أسألك العفو والعافية
ஃபீ தீனி வ துன்யாய
في ديني ودنياي
வ அஹ்லி வ மாலி.
وأهلي ومالي.
அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தி.
اللهم استر عوراتي.
அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தி.
اللهم استر عوراتي
வ ஆமின் ரவ்ஆத்தி.
وآمن رواتي.
வ ஆமின் ரவ்ஆத்தி.
وآمن رواتي.
அல்லாஹும்ம அஹ்ஃபழ்னி
اللهم احفظني
மின் பைனி யதைய
من بين يدي
வ மின் கல்ஃபி வ அன் யமீனி
ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي.
வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி. அல்லாஹும்ம ஹ்ஃபல்னி
اللهم احفظني
மின் பைனி யதைய
من بين يدي
வ மின் ஹல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி வ அஊது பிஅஸமதிக
ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي. وأعوذ بعظمتك.
வ அஊது பிஅஸமதிக
وأعوذ بعظمتك
மின் அன் உக்தால
من أن أغتال.
மின் அன் உக்தால
من أن أغتال.
மின் தஹ்தி.
من تحتي.
வ அஊது பிஅஸமதிக
وأعوذ بعظمتك
மின் அன் உக்தால மின் தஹ்தி.
من أن أغتال من تحتي.
அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுகல் அஃப்வ வல் ஆஃபியத
اللهم إني أسألك العفو والعافية
ஃபீ தீனி வ துன்யாய
في ديني ودنياي
வ அஹ்லி வ மாலி.
وأهلي ومالي.
அல்லாஹும்ம அஸ்துர் அவ்ராத்தி
اللهم استر عوراتي
வ ஆமின் ரவ்ஆத்தி.
وآمن روعاتي.
அல்லாஹும்ம ஹ்ஃபல்னி
اللهم احفظني
மின் பைனி யதைய
من بين يدي
வ மின் ஹல்ஃபி வ அன் யமீனி வ அன் ஷிமாலி வ மின் ஃபௌகி.
ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي.
வ அஊது பிஅஸமதிக
وأعوذ بعظمتك
மின் அன் உக்தால
من أن أغتال من تحتي.
மின் தஹ்தி. அல்லாஹும்ம யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கிறேன். எதை? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் இரண்டு விஷயத்தை மையப்படுத்தி கேட்கிறார்கள். அந்த இரண்டையும் கண்டிப்பாக நாம் ஒவ்வொரு நாளும் தினம் தினம் அதை அளவுக்கு அதிகமாக கேட்க வேண்டும். அல்லாஹும்ம நிச்சய யா அல்லாஹ், இன்னி நிச்சயமாக நான், அஸ்அலுக உன்னிடத்தில் கேட்கிறேன், அல் அஃப்வ மன்னிப்பை உன்னிடத்தில் நான் கேட்கிறேன். அஃப் என்றால் மன்னிப்பு. இதைத்தான் லைலத்துல் கத்ரில் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார்கள். அல்லாஹும்ம இன்னி அஃபூன் அல்லாஹும்ம இன்னி அஃபூக துஹிப்புல் அஃப்வ ஃபஅஃபு அன்னி என்ற இந்த அஃபு என்ற இந்த வார்த்தைக்கு ஏற்கனவே நாம் விளக்கம் சொல்லியிருக்கிறோம். கஃபூர் அஃபு என்று இரண்டு இருக்கிறது. கஃபூர் என்றால் அல்லாஹ்விடத்தில் ஒரு மன்னிப்பை மன்னித்ததற்கு பின்னால் நாளை மறுமையில் மீண்டும் அல்லாஹு தாலா அதை விசாரித்து மன்னித்து விட்டேன் என்று சொல்வது.
அஃபு என்றால் அல்லாஹு தாலா மன்னித்ததை அந்த மன்னிப்பினுடைய ஏட்டிலிருந்து கிளீன் ஸ்லேட்டாக எடுத்துவிட்டு நாளை மறுமையில் அவரை பார்க்கும்போது சாடையாகவே உன்னை நான் மன்னித்து விட்டேன், நீ சொர்க்கத்திற்கு செல் என்று சொல்வது. இப்படி சொல்வதற்கு பேர் அஃபு. இப்போ இந்த அஃபு என்ற இந்த பதத்திலிருந்து தான் அஃப்வ, உன்னிடத்தில் நான் மன்னிப்பை கேட்கிறேன், நீ மன்னிச்சிட்டு நாளை மறுமை நாளில் என்னை விசாரிப்பாயே, அந்த மாதிரி மன்னிப்பில்லை, என்னை நீ மன்னிச்சிட்டு நாளை மறுமை நாளையில் நீ என்னை விசாரிக்கவே மாட்டாயே, சாடையால் முடிஞ்சது, அதை நான் அழிச்சிட்டேன், அது முடிஞ்சு போச்சு, நீ போலாம் சொர்க்கத்துக்கு என்று சொல்லக்கூடிய மன்னிப்பை நீ எனக்கு கொடுத்து விடு, அதை நான் உன்னிடத்தில் கேட்கிறேன். அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக்கல் அஃப்வ. இரண்டாவது வல் ஆஃபியா. ஆஃபியா என்றால் நலவு என்பது பொருள். அல்லாஹ்வினால் வழங்கப்படக்கூடிய எல்லா வகையான நலவுகளுக்கும் அரபியிலே ஆஃபியா என்று சொல்லப்படும். இப்ப இந்த இடத்தில் இந்த விஷயத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டு 4 விஷயங்களை கொண்டு வருகிறார்கள். இந்த நான்கும் மிக முக்கியமானது. இம்மைக்கும் மறுமைக்கும் உரியதாக அதை கொண்டு வந்து விட்டார்கள். இந்த மன்னிப்பையும் இந்த நலவையும் எதில் எதில் நான் கேட்கிறேன் தெரியுமா? ஃபீ தீனி, முதலாவது என் மார்க்கத்தில் கொடு. என் மார்க்க விஷயமாக எதுவாக தவறு இருந்தாலும் அதை நீ மன்னித்து விடு. என் மார்க்கத்திலே எனக்கு வழங்கப்படக்கூடிய அனைத்தையும் நலவுகளாகவே நீ கொடு. வ துன்யாய, இந்த உலகத்தில் நான் செய்யக்கூடிய தவறு ஏதேனும் இருந்தால் அதிலும் நீ எனக்கு மன்னிப்பை கொடு. இந்த உலகத்திலிருந்து நீ எனக்கு எது கொடுப்பதாக இருந்தாலும் அதிலே நீ நலவை கொடு. அதே போன்று வ அஹ்லி, என்னுடைய குடும்பத்தில் ஏற்படக்கூடிய விஷயங்களை நீ மன்னித்து விடு. என் குடும்பத்தார்களுக்கு எதை நீ கொடுப்பதாக இருந்தாலும் அதிலே நீ நலவை கொடு. வமாலி, எனது பொருளாதாரத்தில் எந்த விஷயமாக இருந்தாலும் அதை நீ மன்னித்து விடு. என்னுடைய பொருளாதாரத்தில் நீ எதை எனக்கு எவ்வளவு கொடுப்பதாக இருந்தாலும் அதிலே நீ எனக்கு நலவை கொடு என்று இந்த 4 விஷயங்கள், ஃபி தீனி என் மார்க்கத்திலே, வ துன்யாய எனது உலகத்திலே, வ அஹ்லி எனது குடும்பத்திலே, வ மாலி எனது செல்வாக்கிலே, எனது பொருளாதாரத்திலே, இந்த நான்கிலும் மன்னிப்பையும் கொடு, நலவையும் கொடு. இந்த இரண்டையும் இந்த நான்கிலும் நீ கொடுத்து கொண்டே இரு என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டார்கள். பின்பு அடுத்த சொற்றொடர், அல்லாஹும்ம யா அல்லாஹ் உஸ்துர் அவ்ராத்தி, எனது குறைகளை மறைத்துவிடு. எந்த மனிதனும் குறை இல்லாமல் இந்த உலகத்தில் இல்லை. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் கேட்கிறார்கள், யா அல்லாஹ் எனது குறைகளை மறைத்துவிடு. என் குறையை யாரும் பேசக்கூடாது. நான் செய்துவிட்ட தவறுகள், பாவங்கள், குறைகள் உனக்கு தெரியாமல் இருக்க போவதில்லை, உனக்கு தெரியும். ஆனா உன்னை தாண்டி யாருக்கும் செல்லக்கூடாது. அதனால் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய தவறாக சொன்னார்கள், யாரேனும் ஒருவன் பாவம் செய்துவிட்டு தவறு செய்துவிட்டு அந்த தவறை அல்லாஹ் மறைக்க நாடி இருந்து இவனாகவே அந்த தவறை, நேற்று நைட் நான் என்ன செஞ்சேன்னு தெரியுமா, முந்தா நேற்று நான் எங்க போனேன்னு தெரியுமா, நான் என்ன செஞ்சேன்னு தெரியுமா, நான் அவர்கிட்ட என்ன சொன்னேன் தெரியுமா என்று தன்னுடைய தவறை தானாகவே இந்த குறையை ஒரு பெருமை என நினைத்து, கெத்து என நினைத்து, தான் இப்படித்தான் என்பதை நினைத்து, நான் ரொம்ப வெளிப்படையானவங்க, நான் ரொம்ப அப்படிங்க இப்படிங்கன்னு சொல்லிட்டு தன்னுடைய பலவீனங்களை, குறைகளை, தவறுகளை எல்லாம் வெளிப்படையாக சொல்வானோ அல்லாஹ்வே அடுத்தடுத்து அதை வெளிப்படுத்திடுவான். இப்போ நீங்க ஏன்டா நம்ம வெளிப்படுத்தணுன்ற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு உங்களுடைய கண்ணியத்தை அல்லாஹ் குழைத்து விடுவான். இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்றாங்க, உங்களால் ஒரு தவறு நடந்துருச்சு அப்படின்னா நீங்க முதல்ல அதை மறைங்க, நீங்க அதை அப்படியே ஃப்ரீயா விடுங்க, அல்லாஹ்விடத்தில் தௌபா கேளுங்கள். அல்லாஹ் நிச்சயமாக மறைக்கணும்னு சொல்லி தான் நினைக்கிறான். உங்களுடைய கண்ணியத்தை நீங்களாகவே ஏன் அடுத்தவர்களிடத்தில் சொல்லி குழைத்துக் கொள்கிறீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நம்மை எச்சரித்திருக்கிறார்கள். ஏனென்றால் அல்லாஹுடைய பண்பே ஒருவருடைய குறையை அடுத்தவர்களிடத்தில் எப்போதும் வெளிப்படுத்த மாட்டான், அதை காண்பிக்க மாட்டான். முடியுமான வரைக்கும் அந்த அடியான் என்னிடத்தில் தௌபா செய்கின்றானா, செய்த தவறுக்கு வருந்துகின்றானா, என்னிடத்தில் தௌபாவை மேற்கொள்கின்றானா, இனி அந்த தவறை செய்யாமல் இருக்க விரும்புகின்றானா என்பதைத்தான் அல்லாஹ் எதிர்பார்க்கின்றான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த இடத்தில் துஆவை கொண்டு கேட்கிறார்கள். அல்லாஹும் மஸ்துர் அவுராத்தி யா அல்லாஹும் மஸ்துர் அவுராத்தி யா அல்லாஹ், என் குறைகளை நீ மன்னித்து விடு என்பது அடுத்த சொற்றொடர். அதற்கு அடுத்ததாக வஆமின் ரவ்ஆதி யா அல்லாஹ், அச்சநிலை என்பது இருக்கிறது. பொதுவாகவே எல்லோருக்கும் மனதிற்குள் ஏற்படக்கூடிய பயம், அச்சம் என்று சிலவற்று இருக்கிறது. வஆமின் ரவ்ஆதி, எனக்கு அச்சம் ஏற்படும் போதெல்லாம் அந்த அச்சத்திலிருந்து எனக்கு நீ நிம்மதியை கொடுத்து விடு, அச்சத்தை போக்கிவிடு. எனக்கு அச்சம் எதுவெல்லாம் எதனாலெல்லாம் ஏற்படுமோ இது போன்ற எல்லா அச்சத்தையும் என்னிலிருந்து நீ போக்கிவிடு. ஏனென்றால் ஒவ்வொரு மனிதர்களுடைய உள்ளத்திலும் ஒரு அச்சம் இருக்க வேண்டும். அந்த ஒரே ஒரு அச்சம்தான் இருக்க வேண்டும், அது அல்லாஹை பற்றிய அச்சம். அல்லாஹ் நாளை மறுமை நாளையில் நம்மை எப்படி கேட்பான், எப்படி விசாரிப்பான், அவனுடைய தண்டனை எப்படி இருக்கும், அவன் நம்மோடு எப்படி நடந்து கொள்வான், அவன் நம்மோடு எப்படி பேசுவான், எப்படி முறைப்பான், எப்படி திரும்பி பார்க்க மாட்டான் என்ற அச்சம் இருக்க வேண்டும். இந்த அச்சத்தை தவிர வேறு எந்த விதமான அச்ச நிலையும் ஒரு முஃமினுடைய உள்ளத்திற்குள் இருக்கக்கூடாது என்பதை இந்த இடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிக அழகான வார்த்தையை கொண்டு கேட்கிறார்கள். வஆமின் ரவ்ஆதி யா அல்லாஹ், என் அச்ச நிலையை என்னிலிருந்து நீ போக்கிவிடு. இதை காலையும் மாலையும் திரும்ப திரும்ப கேட்டுக்கொண்டே இருந்திருக்கிறார்கள். பின்பு அல்லாஹும் மஹ்ஃபதுனி யா அல்லாஹ், என்னை நீ பாதுகாப்பாயாக, மிம் பைனி யதைய, எனக்கு முன்னால் இருந்தும், என் முன்புறத்திலிருந்தும், ஒமின் ஹல்ஃபி எனக்கு பின்னால் இருந்தும், எனக்கு பின்புறத்திலிருந்தும், வஅன் யமீனி என்னுடைய வலது பக்கத்திலிருந்தும், வஅன் ஷிமாலி எனது இடது பக்கத்திலிருந்தும், ஒமின் ஃபௌகி எனக்கு மேலிருந்தும் என்னை நீ பாதுகாப்பாயாக. இப்போது பொதுவாக எல்லா ஜனாதிபதிகளும் பிரசிடென்ட்கள் அவங்க இவங்க சிஎம்கள் சென்றால் முன்னாடி பின்னாடி 10 கார் 5 கார். ஆனால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒருபோதும் இது போன்று புடைசூழ படைசூழ சென்றதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய புரொடெக்ஷன் நேரடியாக அல்லாஹ்வே கொடுத்தான். இப்படித்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உங்களுடைய பாதுகாப்பை அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேளுங்கள். எப்படி? இதே கான்செப்ட் தான். முன்னாடி பின்னாடி மேல் வழியாக வலது பக்கமாக இடது பக்கமாக எல்லா புறங்களிலிருந்தும் சூழ்ந்து பாதுகாப்பதற்கு அல்லாஹ் ஒருவனே பாதுகாப்பாளன், அல்லாஹ் ஒருவனே போதுமானவன். உலகமே உங்களை சுற்றி வளைத்தாலும் அல்லாஹுடைய பாதுகாப்பு இருக்கும் வரைக்கும், அல்லாஹுடைய ப்ரொடெக்ஷன் இருக்கும் வரைக்கும் யாராலும் உங்களை நெருங்க முடியாது. இதை தினம் தினம் காலையும் மாலையும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அல்லாஹும்ம ஹ்ஃபழ்னி, யா அல்லாஹ் என்னை பாதுகாப்பாயாக, மின் பைனி யதைய வமின் ஹல்ஃபி, எனக்கு முன்னாலும் எனக்கு பின்னால் இருந்தும், வஅன் யமீனி வஅன் ஷிமாலி, என்னுடைய வலது பக்கத்திலிருந்தும் எனது இடது பக்கத்திலிருந்தும் நீ என்னை பாதுகாப்பாயாக, வமின் ஃபௌகி, எனக்கு மேலிருந்தும் நீ என்னை பாதுகாப்பாயாக, வ அஊது பிஅலமதிக, உனது மகத்துவத்தை கொண்டு உன்னிடத்தில் நான் பாதுகாவலை தேடுகின்றேன், மின் அன் உக்தால மின் தஹ்தி, எனக்கு கீழிலிருந்து நான் அழிக்கப்படுவதை விட்டும் அழிக்கப்படுவதிலிருந்தும் உனது மகத்துவத்தை கொண்டு நான் உன்னிடத்தில் பாதுகாவல் தேடுகின்றேன். சில வேளைகளில் ப்ரொடெக்ஷன் அந்த பக்கம் இந்த பக்கம் இருக்கும்போது திடீரென்று நாங்கள்லாம் இந்த பக்கம் பார்த்துட்டு இருந்தோம், தலைவரை இந்த பக்கத்துல இருந்து வந்து தாக்கிட்டு போயிட்டான் என்று சொல்லக்கூடிய பலவீனங்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எல்லாவற்றையும் சுற்றி இந்த எல்லா பகுதிகளுக்கும் ஒரே ஒருவன் ப்ரொடெக்ஷன் கொடுக்க போதுமானவன் அவன் படைத்த ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துஆவிலே மிக அழகாக நமக்கு கற்றுத்தந்திருக்கிறார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தெளிவாக விளங்கக்கூடிய நன்மக்களாகவும் அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாகவும் அல்லாஹ் நம்மை ஆக்குவானாக. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.